அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏக்கர் 89 சென்ட்டுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 கிலோமீட்டர் வருங்க. நம்ம பூலவாடி பிரிவுலேருந்து பூலவாடி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு கிணறு இருக்குதுங்க. தனி சர்வீஸ் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஊரை தொட்ட மாதிரியே வந்துடுங்க. இந்த பூமி ஊருக்கு பக்கத்துலேயே வில்லேஜ் நியராக வந்துடுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 43 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. பக்கத்தில் பூரா பார்த்தீங்கன்னா தோப்புங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 ஏக்கராவில் பெரிய குளம் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு எப்பவும் பிரச்சனை இல்லைங்க. உப்பாறு இதில் தண்ணி வந்ததுன்னா இந்த குளம் ஃபுல்லாகிருங்க. உள்ளேயும் தார் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. பூமி நல்லா கிழமைக்கு நீதியாகவும் வந்துருங்க. கோழி பண்ணை போடுறதுக்கு, தென்னம் தோப்பு பண்ணுறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஏக்கராவுக்கு மேலே 2 வயசு மரம் இருக்குதுங்க. தனி சர்வீஸ் ஒரு கிணறு வந்துருங்க. இந்த லேண்டுக்கு 2 பாதை இருக்குதுங்க. ஒரு பக்கம் தார் ரோடு பேஸ் வந்துருங்க, இன்னொரு பக்கம் பஞ்சாயத்து ரோடு வந்துருங்க. லேண்டுக்கு தெற்கு சைடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தடம் வந்துருங்க. அதுலேருந்து பூலவாடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. இந்த பக்கம் தார் ரோட்லேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 கிலோமீட்டர் வருங்க. நல்ல அருமையான லொக்கேஷனில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றியுமே தோப்பு தான் பாருங்கள். எல்லாமே ஃபுல்லாக நல்ல ஈல்டில் இருக்கிற தோப்பு தானுங்க. இது வந்து ஒரு 2 ஏக்கரா 60 சென்ட்டுக்கு பக்கம் வருங்க. 2 வயசு மரம்ங்க. இந்த வீடு தெரிகிறது ஊருங்க. இதுக்கு ட்ரிப் இரிகேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்கி ஃபுல்லாகவே தென்னை வேணாலும் போட்டுக்கலாமுங்க. ஒரு கோழி பண்ணை செட் அமைக்கிறது எது வேணாலும் பண்ணிக்கலாங்க. இந்த கிணறுங்க. இதுக்கு தனி EB line இருக்குதுங்க. பூமி நல்லா இருக்குங்க. நல்லா ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.